தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாரிய சந்தேகம் ஏற்பட்டுள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ் என்று அழைக்கப்படும் நபர் colombo நீதிமன்ற வளாகத்திலே அந்த குற்றவாளி கூட்டிலே வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டு பட்டிருக்கிறார். அவர் ஒரு போதை வஸ்து கடத்தவராக இருக்கட்டும், இல்லாட்டி பாதாள உலகத்தினை சேர்ந்த ஒரு அடியாளாக இருக்கட்டும், எவராக இருந்தாலும் ஒரு சிறை கைதியினுடைய ரிமாண்ட் சிறை கைதியினுடைய பாதுகாப்பு அந்த சிறை கைதிகளுக்கு பொறுப்பான அமைச்சருக்கு அந்த பாதுகாப்பு வழங்குகிற பொறுப்பு இருக்கின்றது. இன்று காலையிலே நான் இலங்கை வரலாறிலே முதலாவது முறையாக ஒரு குற்றவாளி கூண்டிலே ஒருவரை படுகொலை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இது ஒரு பாரிய ஒரு ஆபத்தான ஒரு விடயம்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோத்தாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க என மோசமான ஆட்சியாளர்களாக இனங்காணப்பட்ட காலங்களில் கூட இவ்வாறான ஒரு கொலை சம்பவம் இடம்பெறவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
அப்ப நாட்டிலே பாதுகாப்பு அமைச்சர் தன்னுடைய கடமையை செய்ய தவறியிருக்கின்றார். நாட்டிலே சிறை கைதிகளுக்கு பொறுப்பான அமைச்சர் தன்னுடைய கடமைகளை செய்ய தவறியிருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சர், பிரதி அமைச்சர் தங்களுடைய கடமைகளை செய்ய தவறிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவர்கள் ஒரு முன்னுதாரணமாக உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
அவர்களின் காலத்தில் நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டினுள் வைத்து ஒருவர் கொலை செய்யப்படவில்லை என்றும் இவ்வாறான சம்பவங்கள் மூலம் இந்த அரசாங்கம் ஒரு செயல்திறன் இல்லாத அரசாங்கம் என மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதற்கான பொறுப்பை ஏற்று பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய அமைச்சர் ஒருவர் பதவி விலகினால் மாத்திரமே நாட்டில் பாதுகாப்பு உறுதியாக இருக்கின்றது என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படும் என்றும் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். புதுக்கடை நீதிமன்றத்தினுள் வைத்து ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ நேற்றைய தினம் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நேற்று மாலை colombo இல் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இரா சாணக்கியன் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார்.